வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இப்போ நம்ம மனிதர்களிடம் இருக்கக்கூடிய அறிவில் இரண்டாவது வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுண்மான் நுழைப்புலன் அறிவு. இதை ஆங்கிலத்தில் பெர்ஸ்பிகாசிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அது அப்படிப்பட்ட அறிவு அப்படின்னா, இது விளைவை கணித்த விழிப்பில் முயற்சியோடும் சிந்தனையோடும் செயல் புரியும் பண்பாய் வளருவதே நுண்மான் நுழைப்புலன் அறிவாகும் அப்படின்னு மகரிஷி சொல்கிறாரு. இது ஒரு சிறப்பான அறிவு. இது மனிதர்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த ஜீவராசிகள்கிட்டையும் நம்ம பார்க்க முடியாது. நம்ம இயற்கை அறிவை பற்றி சொல்லும் பொழுது இது எல்லா ஜீவராசிகளிடம் இருக்கும் அப்படின்னு சொன்னோம். இப்போது இந்த நுண்மான் நுழைபுலன் அறிவு மனிதர்களிடம் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அதாவது இது ஒரு சிறப்பான ஊடுருவி கூர்ந்து உணரும் அறிவாற்றல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மனிதன் அவன் எதிர்கொள்ளும் சூழல்கள் இதை ஊடுருவி கூர்ந்துணர்ந்து அதற்கேற்ற மாதிரி செயல்பட்டு சிக்கல்கள் வராமல் தடுத்துக்கிறது, இல்லை ஏதாவது சிக்கல்கள் வந்தாலும் அதை தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது, இதெல்லாம் இந்த நுண்மான் நுழைப்புலன் அறிவால் தான் செய்ய முடியும். இது எல்லா மனிதர்களுக்கும் வருமானா வராது. இது இயல்பாக சிலருக்கு இருக்கலாம், சிலர் இதை வளர்த்து கொள்ளலாம். நம்ம இந்த தவம் செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய நன்மைகளில் ஒன்று இந்த நுண்மான் நுழைபுலன் அறிவு. இது நமக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. தவம் பண்ண பண்ண நமக்கு இந்த நுண்மான் நுழைப்புலன் அறிவு பெருகும். இப்போ இதை ஒரு உதாரணம் பார்த்து புரிஞ்சிக்க முடியுமா பார்க்கலாம். அதாவது ஒரு நிறுவனம் இருந்தது. அந்த நிறுவனத்தில் தலைவர், அப்புறம் அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய மேலாளர்கள், அதாவது மேனேஜர்ஸ், அதுக்கப்புறம் கீழே ஒர்க்கர்ஸ் தொழிலாளர்கள் இருந்தாங்க. இப்போது இந்த நிறுவன வளாகத்தில் எல்லாருக்கும் தனித்தனியாக கழிப்பறைகள் உண்டு, அதாவது டாய்லெட்டு. அப்போது இந்த மேனேஜர்ஸ் அப்படிங்கிற மேலாளர்களுக்கு தனியாக ஒரு கழிப்பறை, அவங்களுக்கு தனியாக கழிப்பறைகள், ஒர்க்கர்ஸ்க்கு தனியாக கழிப்பறைகள் இருந்தது. ஆனால் மேனேஜர்ஸோட அந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா நல்ல சுத்தமாக பராமரிக்கப்பட்டு வந்தது. அதோடு அது ரொம்ப நல்ல கட்டுமானமும் நல்லா இருந்தது. ஆனால் இதுவே தொழிலாளர்களுடைய அந்த கழிப்பறைகளை பார்த்தா அதில் கட்டுமானமும் சரியில்லை, அங்கங்கே இடிஞ்சு அந்த விழுற மாதிரி இருந்தது. அதோட பராமரிப்பும் இல்லாமல் ரொம்ப மோசமாக இருந்தது, மோசமான நிலைமையில். அப்போ இதெல்லாம் தொழிலாளர்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க தலைவர்கிட்ட. அப்போ தலைவர் என்ன சொல்கிறாரு, மேலாளர் இதற்கு பொறுப்பான அவரை கூப்பிட்டு, ஏங்க நீங்கள் இந்த டாய்லெட்டை கொஞ்சம் சரி பண்ணுங்க, கழிப்பறைகளை நம்மளுடைய தொழிலாளர்கள்லாம் வந்து அதை புகார் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த மேலாளர் சரியான பதில் கொடுக்கல. சரி பண்ணுறோம் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுதே ஒரு அக்கறையின்மை தெரிஞ்சுது இவருக்கு. சரி நீங்கள் அதை பார்த்து கொஞ்சம் சரி பண்ணுங்கள், அவங்க புகார் பண்ணுறாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் நாட்கள் போச்சு ஒழிய இந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. எப்போ கேட்டாலும் ஏதோ பண்ண போகிறேன் பண்ண போகிறேன்னு சொல்லி இழுத்தடிச்சிட்டே இருக்காங்க. அப்போ இந்த தலைவர் யோசிக்கிறார், இதுக்கு என்ன தீர்வு, இது ரொம்ப நாள் ஆகும் போல இருக்குன்னு. அப்போ அவருக்கு ஒரு யோசனை வந்தது. அவர் என்ன பண்ணார், டக்குன்னு போனார். போயிட்டு ஆளை கூப்பிட்டு இந்த தொழிலாளர்களுடைய கழிப்பறை மேலே போட்டிருந்த ஒர்க்கர்ஸுங்கிற போர்டை எடுத்து இந்த மேனேஜர்ஸோடைய மேலாளர்களுடைய கழிப்பறைக்கு மேலே போட வச்சுட்டாரு. இந்த போர்டை எடுத்து மேலாளர்கள் போர்டை எடுத்து தொழிலாளர்கள் கழிப்பறை மேலே அங்கே அடிக்க சொல்லிட்டார். அப்போ இப்போது அப்படியே போர்டை மாற்றினோடனே அவங்கவுங்களுடைய கழிப்பறைகள் மாறிடுச்சு. இப்போது பார்த்திங்கன்னா அந்த மேலாளர்கள் கழிப்பறை இது அவங்களால அதை உபயோகமே பண்ண முடியல. வேலை கடகடகடன்னு நடக்குது. உடனே வந்து ஆளை கூப்பிட்டு அதை வந்து சுத்தம் பண்ணுறாங்க. நீங்கள் இனிமேல் இதில் போங்க, அவங்க அதில் போட்டோம் அப்படின்னு சொல்லி இவர் சொன்ன உடனே இவருக்கு அப்போ தான் அக்கறை பிறந்து வேலை கடகடன்னு நடந்து இந்த கழிப்பறையும் சீர் பண்ணுறாங்க. அப்போது இது எப்படி இந்த தலைவருக்கு தோணுச்சு அப்படின்னா, அவருடைய கூர்ந்து உணரும் அவர் தன்மையால் இந்த மாதிரியான ஒரு யோசனை அவருக்கு தோணுச்சு. இது மாதிரி நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் பல விதங்கள் நேரங்களில் செயல்பட்டிருப்போம். இதுதான் வந்து நுண்மான் நுழைப்புலன் அறிவுக்கு ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மகரிஷி கொடுத்துருக்கக்கூடிய பயிற்சிகள் பார்த்திங்கன்னா அதிலெல்லாம் அவருடைய நுண்மான் நுழைப்புலன் அறிவு புலப்படும். என்ன அப்படின்னா, நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய தவங்களையே பாருங்கள். ஒரு மனிதனுக்கு எங்கெங்கேருந்து பிரச்சனைகள் வரும், அவன் எதை எது மேலே வந்து மனதை செலுத்தி தவம் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு தான் நமக்கு அவர் 9 வகையான தவங்கள் கொடுத்துருக்காரு. ஸோ இதிலே அவருடைய நுண்மான் நுழைப்புலன் அறிவு நமக்கு புலப்படும். வாழ்க வளமுடன்.